Good bad ugly actually இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இன்னும் சரியாக ஒரு மாதம் இருக்குது. ஸோ அப்போது அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே இப்போ ரெடியாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே டீசர் வந்ததால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பயங்கரமான அளவில் எதிர்பார்க்குறாங்க. வெறும் ajith ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுவான சினிமா ரசிகர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் ஓனர்ஸ், மற்ற தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இந்த படத்தை ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் ajithுக்கு இன்னொரு மங்காத்தா மாதிரியும் ஒரு துணிவு மாதிரியும் முழுக்க முழுக்க அவருடைய ரசிகர்களை குறி வச்சு எடுக்கிற படமாக இருக்கிறதால வேற லெவலில் ஹிட் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எப்படி அந்த ஃபேன் பாய் மொமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு பேட்ட படத்தை கொடுத்ததாகட்டும், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வச்சு விக்ரம் டூ படத்தை கொடுத்ததாகட்டும், அட்லி அவர்கள் விஜய் வச்சு மெர்சல் கொடுத்ததாகட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வரிசையில் ajithோட வெறியனான நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து குட் பேட் அக்லி மூலம் மூன்று நான்கு ajithகளை இந்த படத்தில் வந்து செதுக்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு ஃபேன் எந்த அளவுக்கு ajithகிட்ட எதிர்பார்ப்பானா அது எல்லாமே இருக்கு. மாசான ajith இருக்காரு, கிளாஸான ajith இருக்காரு, பக்கா மசாலா ajithும் இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் சுவாரஸ்யமான விஷயமே. ஸோ ஒரு ஃபேன் பாய் அப்படிங்கும்போது ajithுக்கான ஓப்பனிங் சாங் இருக்கும், எல்லாமே இருக்கும், மாசான சாங் இருக்கும், பில்லா மாதிரியான ரொம்ப கிளாஸான மாசான சாங்ஸும் இருக்கும். போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷ், அதாவது ajithோட கிரீடம் படத்துக்கு பண்ணாரு. அந்த படத்தோட மெலோடிலாம் வேற லெவலில் ஹிட்டு. அதுக்கப்புறம் ajith படத்துக்கு அவர் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சதால ஒட்டுமொத்தமான உழைப்பை போட்டிருக்காரு ஜிவி பிரகாஷ். ஸோ நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வித ரசிகர்களையும் திருப்திப்படுத்தணுமா, அந்த அளவுக்கு சாங்ஸும் பிஜிஎம் தெறிக்க விடுவாரா. இப்போ இந்த படத்தோட சாங்ஸோட அப்டேட்டை ஜிவி பிரகாஷே சொல்லியிருக்காரு. அதாவது இந்த படத்தோட மாசான ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் விரைவில் வரப்போகுது, சுட சுட ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் மறைமுகமாக சொன்னது என்ன அப்படின்னா, விரைவில் அந்த சாங் ரிலீஸ் பண்ண போகிறோம், சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அநேகமாக நம்ம சோர்ஸின் படி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு முதல் வீடியோ சிங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த வார இறுதியில் வருது அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ajithோட மாசான சாங் அது ஃபஸ்ட்டு சிங்கிளே விட்டார்னா அது பயங்கரமாக பற்றிக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க, ajith ஜிவி பிரகாஷ்க்கு என்ன லெவலில் சாங் போட்டிருப்பாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.